பனித்துளிகள் ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு வசந்த காலம் சமீபமாயிற்று. கொடுக்கப்பட்ட வசனம், அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ரெண்டு. வருடம் முழுவதிலும் காலங்கள் மாறி மாறி வந்தாலும் எல்லா காலங்களிலும் இனிமையானதும் மகிழ்ச்சியானதுமான காலம் ஒன்று உண்டென்றால் அது வசந்த காலம்தான். வசந்த காலத்தை எல்லாரும் விரும்பி ஆவலுடன் எதிர்பார்ப்பாங்க. வசந்த காலத்திற்கு முன்னான காலம் கொடிய குளிர்காலம். அந்த நாளில் எங்கு பார்த்தாலும் பனி படர்ந்திருக்கும். மரங்கள் எல்லாம் தங்கள் இலைகளை உதிர்த்து வெறுமையாக காட்சியளிக்கும். பறவைகள் எல்லாம் அந்த தேசத்தை விட்டு வெப்பமான தேசங்களுக்கு சென்றுவிடும். அழகான பட்டணங்கள் எல்லாம் வெண்பனியினால நிரப்பப்பட்டு வெறிச்சோடி கிடக்கும். ஆனா பனிக்காலம் கடந்து சென்று விடும்போது வசந்த காலம் ஆரம்பிக்கும். மரங்கள் இளம் துளிர் விட்டு துளிர்க்க ஆரம்பிக்கும். இன்னும் சில நாட்களுக்குள்ளாக செடிகள்ல அழகான மலர்கள் பூத்து குலுங்கும். எங்கிருந்தோ பறவைகள் எல்லாம் வந்து ஆனந்த களிப்புடன் பாடும். ஜனங்கள் வசந்த காலத்தை மகிழ்ச்சியுடன் எதிர்கொண்டு வந்து ஆடி பாடி களித்து மகிழ்வார்கள். இந்த வசந்த காலத்தை குறித்து உன்னத பாட்டிலே வாசிக்கலாம். பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது. குருவிகள் பாடும் காலம் வந்தது. காட்டுப்புறாவின் சத்தம் நமது தேசத்திலே கேட்கப்படுகிறது. அத்திமரம் காய் காய்த்தது. திராட்சை கொடிகள் பூ பூத்து வாசனையும் பரிமளிக்கிறது. என் பிரியமே, என் ரூபவதியே, நீ எழுந்து வா என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் தம்முடைய மணவாட்டிகளை அழைக்கிற சத்தத்தை வசந்த காலத்தில் தான் கேட்க முடியும். வசந்த காலத்தை ஒட்டிதான் கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கும் என்பதற்கு நம் ஆண்டவரும் ஒரு அருமையான உவமையை சொன்னார். அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்றென்று அறிவீர்கள் என்றார். இந்த அத்திமரம் யூதருக்கு நிழலாட்டமாயிருக்கிறது. அத்திமரம் மீண்டும் துளிர்க்குமா? இஸ்ரவேல் ஜனங்கள் மறுபடியும் தங்களுடைய தேசத்தில் வந்து கூடுவார்களா என்று வேத பண்டிதர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள் கடந்து சென்றன. கடைசியாக அத்திமரம் துளிர்க்கிற நேரம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி இஸ்ரவேல் ஜனங்கள் சுதந்திரம் பெற்றார்கள். வசந்த காலம் ஆரம்பமாயிற்று. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வருகை சமீபமாயிற்று, ஆயத்தப்படுவோம். என் பிரியமே, என் ரூபவதியே, எழுந்து வா என்று கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஜெபிப்போமா? பரம தகப்பனே, வசந்த காலத்தை கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கை ஒரு வசந்த காலமாக மாற உதவி செய்யும். இதோ ஆயத்தப்படவும் ஆயத்தப்படுத்த எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நாங்கள் கவனமாய் செய்யவும் நீர் எங்களை பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.